I welcome you to learn English. He has written, he wrote. இந்த ரெண்டு சென்டென்சஸ்க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ரெண்டு சென்டென்சஸ்க்கும் தமிழ் மீனிங் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஹேஸ் ரிட்டன் ஏன் எழுதணும், ரோட் அப்படின்னு ஏன் எழுதணும் அப்படின்னு எலாபரேட்டிவாக லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிம்பிளாக நான் சொல்கிறேன், அவுட்லைன் மட்டும். He has written, அவர் எழுதிவிட்டார். இது Present Perfect டென்ஸில் இருக்குது. இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு ஒரு செயல் அப்படிங்கிறத Present Perfect டென்ஸில் சொல்லணும். அதே மாதிரி ப்ரெசண்ட்டில், அதாவது நிகழ்காலத்தில் ஏற்கனவே நடந்த செயல் கனெக்ட் ஆகுது அப்படின்னா Present Perfect டென்ஸில் சொல்லணும். நடந்து முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு, ரொம்ப மாதங்கள் ஆயிடுச்சு, இப்போ ப்ரெசண்ட்டோட கனெக்ஷன் இல்லை அப்படின்னா Simple Past டென்ஸில் சொல்லணும். லாஸ்ட் வீடியோவில் இன்னும் எக்ஸ்பிளனேட்டிவாக நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். நவ் அதை சுச்சுவேஷன் பேஸில் நம்ம கனெக்ட் பண்ணோம். இந்த எக்ஸாம்பிள் லாஸ்ட் வீடியோவிலே பார்த்துட்டோம். அதாவது குழந்தைகள் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி விளையாண்டுட்டு இருந்தாங்க, மழை பெய்யுது, வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Children have gone home. அப்போ தான் குழந்தைகள்லாம் உள்ளே போயிருக்காங்க. அப்போ அதை Present Perfect டென்ஸில் சொல்கிறோம், Children have gone home. ஒரு வயதான நபர் அதே வயசில் இருக்கிற இன்னொருத்தட்ட நான் ஸ்கூலில் படித்தேன் அப்படிங்கிறத சொல்கிறார். I have studied அப்படின்னு சொல்லணுமா, இல்லை ஐ ஸ்டடீடு அப்படின்னு சொல்லணுமா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now present perfect டென்ஸுக்கும் Simple Past டென்ஸுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளனேட்டிவாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். இந்த சுச்சுவேஷனுக்கு Simple Past டென்ஸில் ஆன்சர் பண்ணுவீங்களா, இல்லை Present Perfect டென்ஸில் ஆன்சர் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ரொம்ப வயசானவர், அப்போ எப்போவோ அவர் ஸ்கூலில் படிச்சிருப்பார் சின்ன வயசில். அந்த படித்த அந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சு நிறைய ஆண்டுகள் ஆயிருக்கும். So simple past tense, I studied in government school. இன்னொரு சுச்சுவேஷன், உங்கள்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்சர் ஷீட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டீங்க. அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? I have collected அப்படின்னு சொல்லணுமா, இல்லை ஐ கலெக்டட் அப்படின்னு சொல்லணுமா? இந்த வீடியோவில் இருக்கிற அந்த சுச்சுவேஷன் பேஸ்டு ஆன்சர்ஸ், லாஸ்ட் வீடியோவில் இருந்த சுச்சுவேஷன் பேஸ்டு ஆன்சர்ஸ் எல்லாத்துலேயுமே ரெண்டு ஆன்சர்ஸுமே கரெக்ட் தான். Simple Past டென்ஸும் கரெக்ட் தான், Present Perfect Tense ஆன்சரும் கரெக்ட் தான். பட் அந்த நிகழ்வு டைம் எந்த டைமில் நடந்துச்சு அப்படிங்கிறத குறிக்கிறது தான் எக்ஸாக்ட் ஆன்சர். ஸோ இங்கே நீங்கள் ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கீங்க அப்படின்னு அசியூம் பண்ணிக்கோங்க. பேப்பர்ஸ் கலெக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ அதை I have collected அப்படின்னு சொல்லணும்.
இந்த கலெக்ட் பண்ண நிகழ்வு நடந்து முடிஞ்சு ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் அன்றைக்கி பேப்பர் கலெக்ட் பண்ணீங்களா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, yes, I collected the papers அப்படின்னு சொல்லலாம் Simple Past டென்ஸில். நவ் ஒரு மீட்டிங் ஹாலிலேருந்து நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அப்போ அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுவீங்க? ஸோ அப்போ தான் மீட்டிங் ஹாலிலேருந்து நீங்கள் வெளியே வர்றீங்க. அப்போ I have come out from the meeting hall, நான் மீட்டிங் ஹால்லேருந்து வெளியே வந்திருக்கிறேன் அப்படின்னு Present Perfect டென்ஸில் சொல்லணும். ஸோ Present Perfect Tense அப்போ நடந்து முடிஞ்ச நிகழ்வை சொல்லுது. நெக்ஸ்ட் சுச்சுவேஷன், அந்த காலத்துலலாம் நான் நைட்டு 8 மணிக்கெல்லாம் போய் தூங்கிடுவேன். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இது எப்படி சொல்கிறது? I have gone to bed அப்படின்னு சொல்லணுமா, I went to bed at 8 அப்படின்னு சொல்லணுமா? ஸோ பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் past form, I went to bed at 8. ஏன்னா அந்த காலத்தில் நடந்த நிகழ்வு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஒரு முடியாத பிரச்சனையை பற்றி ஒருத்தர்கிட்ட பேசியிருக்கீங்க, அதை சொல்லணும். நான் அந்த பிரச்சனையை பற்றி பேசினேன் அப்படின்னு சொல்லணும். I have spoken அப்படின்னு சொல்லணுமா, I spoke அப்படின்னு சொல்லணுமா? ஸோ அந்த ப்ராப்ளம் இன்னும் கண்டினியூ ஆகுது, இன்னும் முடியல. அப்போ நீங்கள் அந்த ப்ராப்ளமை பற்றி பேசியிருக்கீங்க. பாஸ்டில் நடந்த ஒரு ஈவெண்ட் ப்ரெசண்ட்டுக்கும் கனெக்ட் ஆகுது அப்படின்னா அது present perfect. I have spoken about the problem, that is the correct and exact answer. நீங்கள் சமையல் செய்கிறதுக்கு நேற்று போய் காய்கறிகள் வாங்கிட்டு வந்தீங்க, வெஜிடபிள்ஸ் வாங்கியிருந்தீங்க. அதை சொல்லணும். இன்னும் வெஜிடபிள்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. I have பாட் அப்படின்னு சொல்லணுமா, ஐ பாட் அப்படின்னு சொல்லணுமா? இந்த சுச்சுவேஷனில் ரெண்டு ஆன்சர்ஸுமே கரெக்டு தான். I have பாட் அப்படின்னு சொல்லலாம், ஐ பாட் அப்படின்னு சொல்லலாம். இதில் நேற்று அப்படிங்கிறதுனால ஐ பாட் அப்படிங்கிற டென்ஸை யூஸ் பண்ணலாம். அதாவது Simple Past டென்ஸில் சொல்லலாம். போன வருஷம் ரெண்ட் வந்து 1000 ருபீஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லணும். இந்த சுச்சுவேஷனுக்கு Simple Past டென்ஸ் யூஸ் பண்ணணுமா, Present Perfect Tense யூஸ் பண்ணணுமா? I paid, simple past tense. I paid the rent 1000 rupees last year. Another situation, ஒரு ஊருக்கு போயிருக்கீங்க, அங்கே உங்களுடைய ஃப்ரெண்டை பார்த்தீங்க. அதை வந்து ஒரு மாதம் கழித்து இன்னொரு ஃப்ரெண்டுகிட்ட சொல்லணும். I have seen அப்படின்னு சொல்லணுமா, இல்லை I saw our friend there அப்படின்னு சொல்லணுமா?
I saw our friend there, simple past tense. I have seen our friend there, அதுவும் அந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்ட் தான். Because இப்போ அவர் ஃப்ரெண்டு தானே, எல்லாருக்குமே ஃப்ரெண்டு தானே. ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூஷன் தான் இந்த இடத்துல வரும். இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வர்றப்ப both the answers are correct, both the tenses are correct. So அப்படி எடுத்துக்கணும். உங்களோட சின்ன வயசில் நீங்கள் சத்தமாக படிப்பீங்க அப்படிங்கிறத இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறப்ப I have studied louder அப்படின்னு சொல்லணுமா, இல்லை ஐ ஸ்டடீடு லவுடர் அப்படின்னு சொல்லணுமா? இப்போ எப்படி படிப்பீங்க அப்படிங்கிறத பற்றின விஷயம், அதாவது டீட்டெயில்ஸ் இதில் இல்லை. ஸோ அது கனெக்ட் ஆகலை ப்ரெசண்ட்டுக்கு. அதனால simple past tense. I studied louder when I was a small boy. Another situation, நீங்கள் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கீங்க. அப்போ ஃபோனில் ஒருத்தர் கூப்பிட்றாரு, என்ன செஞ்ச அப்படின்னு கேட்குறாரு. I have cleaned all the rooms அப்படின்னு சொல்லணுமா, இல்லை I cleaned all the rooms அப்படின்னு சொல்லணுமா? சிம்பிள் பாஸ்டா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸா? ஸோ அப்போ தான் நீங்கள் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கீங்க, அப்போ உங்களுக்கு ஃபோன் வருது. So this is just now happened thing. அதான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் தான் சொல்லணும். I have cleaned all the rooms, I cleaned all the rooms அப்படிங்கிறது Simple Past tense. So ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி Simple Past tense யூஸ் பண்ணுறோம், present perfect tense யூஸ் பண்ணுறோம். சில இடங்களில் ரெண்டுமே கரெக்டாக வரும், ரெண்டு ஆன்சர்ஸுமே கரெக்டாக வரும், சின்ன கன்ஃபியூஷன் வரும். அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் போல்டாக ரெண்டு டென்ஸில் ஏதாவது ஒரு டென்ஸை யூஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.